Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாளைக்கு வின் வின் கம்பெனியோட ட்ரா தான் இருக்குது. வின் வின் பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்போயுமே கொஞ்சம் ஃபேவரபுளான ஒரு கம்பெனின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு எடுக்கும்போது நம்ம கண்டிப்பாக கரெக்டாக வந்து மேட்ச் ஆயிரும். அந்த மாதிரி ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம இன்றைக்கி எடுக்கிறது நம்ம வின் வின் கம்பெனிக்கு. வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக ஒரு சில மெத்தடை ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படி ஃபாலோ பண்ணாங்கன்னா நமக்கு நாளைக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் வந்து பெண்டிங் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர் இருக்குது. அந்த பெண்டிங் நம்பர் இன்றைக்கி ஆடுறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். இருந்த எடுத்துங்க. ஏழாம் தேதி இல்லையா, ஏழாம் தேதி உங்களுக்கு மேக்ஸிமம் அந்த மாதிரி மேட்ச் செட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஏழாம் தேதியும் அதே மாதிரி வின் வின் கம்பெனி வந்து ஒரு சில நம்பர்கள் ஏழாம் நம்பர் இந்த மாதிரி நம்பரில் அடிக்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக அடிப்பாங்க. அந்த மாதிரி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நேற்று ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி ஏழ்நூற்றி நாற்பத்தி ஆறு ரிசல்ட்டு. அதே மாதிரி ஏழ்நூற்றி தொண்ணூறுங்கிறது நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ட்ரா நம்பர். அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி மூணு. சரிங்களா? இதெல்லாம் ஓவரால் நம்ம கணக்கில் வச்சு தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுச்சுன்னா அதே மாதிரி எடுத்து ப்ளே பண்ணலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி எனக்கு இன்றைக்கி என்ன நம்பர் அழகாக மேட்ச் ஆகுது, இது வந்து என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் draw number, trial number, old result இந்த மூணையும் மேட்ச் பண்ணாலே போதும். இதுலேருந்து ஒரு நம்பர், இதுலேருந்து ஒரு நம்பர், இதுலேருந்து ஒரு நம்பர் கண்டிப்பாக நமக்கு சூப்பராக வின்னிங் எடுப்பாங்க. ஒன்று, ரெண்டு, மூணாவது நம்பர், இந்த மூணு நம்பரை சேர்த்து ஒரு வின்னிங் நம்பராக கொண்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி தான் கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி நம்பர்கள் கொண்டு வந்தால் எனக்கு என்ன நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, உங்களுக்கு என்ன நம்பர் ஸ்ட்ராங்காக வரப்போகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அப்போ தான் நீங்களும் உங்களுக்கு உங்களுக்குள்ளேயே ஒரு இது தெரிஞ்சுக்கும். டக்குன்னு உங்களுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த வின் வின் கம்பெனி போன வாரம் ஆடப்பட்ட நம்பர், போன மாதத்தில் வந்து எத்தனாவது மாதம், ஒன்பதாவது மாதம் ஆடப்பட்ட நம்பர் வந்து ஜீரோ அறுபத்தி எட்டு, இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, ஐநூற்றி நாற்பத்தி ஏழு, அதே மாதிரி இரநூத்தி ஐம்பத்தி மூணு. சரிங்களா? இதே தான் நமக்கு அடிச்சிருந்தாங்க பேசிக்காக. இதிலேருந்து உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கூட வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள், சான்ஸுகள் இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள், போதும். சரிங்களா? வேறு ஒன்றுமே பண்ண வேண்டாம். மேக்ஸிமம் பெண்டிங் நம்பரே கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இன்றைக்கி. அதனால தான் பெண்டிங் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரேன். ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இந்த மாதத்தில் அதிகமாக பெண்டிங் இருக்குது. பத்தாவது மாதத்தில் இந்த பத்தாவது மாதம் மே மேக்ஸிமம் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக அடிக்கிறாங்க. அந்த மாதிரி போன வருஷமும் சரி இந்த மாதமும் சரி அடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதில் வந்து A board, B board, C board ஏதாவது நீங்கள் ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் யோசிச்சு வச்சிருப்பீங்களே பெண்டிங் நம்பர், அதில் எப்படி நான் கொடுக்குற நம்பர் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் இரு எழுபத்தஞ்சு நாளாக இருக்குது, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் பதினேழு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் வந்து பத்தொம்பது, சி போர்டில் ரெண்டு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் பதினஞ்சு, பி போர்டில் வந்து முப்பது, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஜீரோ, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு, சி போர்டில் வந்து நமக்கு ஒன்பது. அதே மாதிரி இங்கே எதுக்கு நீங்கள் நாலாம் நம்பர் கொடுத்துருக்கீங்க, நாலாம் நம்பர் பெண்டிங்கே இல்லைங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் இருந்தாலும் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுல்ல, ஏழுக்கு நாலு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரிஞ்சுது. அதனால தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஆல் போ நான் என்ன சொன்னேன்னா ஏ போர்டில் தான் வரும் அப்படிங்கிற எந்த கட்டாயம் கிடையாது. நாளைக்கு சி போர்டில் கூட வரக்கான வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? நம்ம சி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஆறு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு, சி போர்டில் பன்னெண்டு. அதே மாதிரி வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதினாறு நாளாக இருந்துச்சு. இன்றைக்கி நமக்கு என்ன நம்பர் கொடுத்துருந்தாங்க? நானூற்றி எழுபத்தி நா எழுநூற்றி நாற்பத்தி ஆறு கொடுத்தாங்க இல்லையா? அதே மாதிரி ஆறாம் நம்பர் இங்கேருந்து ஜீரோ எடுத்தாங்க. அதே மாதிரி நாளைக்கு மேக்ஸிமம் வந்து ஆறாம் நம்பர் எடுக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு பி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சது கிடச்சிருக்கு. அது மாதிரி உங்களுக்கு ஆறாம் நம்பர் இது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி ரெண்டாம் நம் இருபத்தி நாலு நாளாக பி போர்ட்லேயும் ஜீரோ வந்து நமக்கு சி போர்டில் வந்து ஜீரோவாக இருக்குது. அதே மாதிரி ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் இன்றைக்கி அடிச்சிட்டாங்க ஜீரோ. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு. ரெண்டு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து இருபத்தி எட்டு நாளாக இருக்குது, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது, பி போர்டில் முப்பத்தி நாலு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று. அதே மாதிரி ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் வந்து ஒன்று, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் பத்தொம்பது நாளாக இருக்குது. இது நமக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பர். ஓகேங்களா? பேசிக்காக இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் எப்போயுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்போம். அதில் இந்த நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள் இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன நம்ம கொண்டு வரோம் அப்படின்னா, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பருக்கு நாலு நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு போட்டு மேபி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் நம்ம கொடுக்குறது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் தேதி வந்து பம்பர் இருக்குது. அதாவது தொண்ணூற்றி ஒன்பதாவது பம்பர் இருக்குது. பம்பர் நீங்கள் யாராவது வாங்குறதா நீங்கள் வாங்கிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு கோடிக்கணக்கான ரூபா ப்ரைஸ் இல்லையா? அதில் ஒரு நமக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா அதிகப்படியான வாய்ப்பு இருபத்தஞ்சு கோடி இல்லையா? அப்போ நமக்கு இருபத்தஞ்சு கோடிங்கும் போது நமக்கு அதுலேருந்து ஒரு வாய்ப்பு நமக்கு இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கையோடு ப்ளே பண்ணலாம், வாங்கலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா அது அடிக்கிற வரைக்கும் அது நமக்கும் ஒரு பங்கு இருக்குது அப்படின்னு நினச்சிக்கலாம் இல்லையா? நம்மளாம் வந்து என்ன என்ன எல்லாம் கஷ்டத்துக்காக தான் நம்ம லாட்ரியே எடுக்கிறோம். இந்த கஷ்டம் நம்ம போகணும், நம்ம நாலு பேர் நம்ம நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் நம்ம எடுக்கிறோம். பட் நீங்கள் உங்களுடைய நம்பிக்கை கண்டிப்பாக ஏதாவது உங்களால் ஒரு ஒரு கோடி விழுந்தாலுமே நமக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான். அதுக்கான முயற்சியை நீங்கள் எடுங்க. ஏன்னா நம்ம வந்து வாய்ப்பு அப்படிங்கிற வட்டத்தில் நம்ம போயிடணும். இப்போ வந்து நமக்கு ஒரு ஐநூறுரூவாங்கிறது ஒரு பெரிய காசாக இருக்காது. பட் இந்த ஐநூறுரூவா நம்ம செலவு பண்ணி வாங்கி வச்சிட்டோம்னா ஒரு ஒரு மிரிஞ்சு போனால் ஒரு ரெண்டு லட்சம் விழுந்தாலுமே நமக்கு அது லாபம் தான். அது போக ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் விழுந்தாலுமே நமக்கு லாபம் தான். சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் ஐநூறுரூவா செலவு பண்ண போகிறீங்க, முடிஞ்சால் வாங்கி வச்சுக்கோங்க. சரிங்களா? இது வந்து நம்ம ப்ரொமோட் பண்ணுறக்காக சொல்லலை, நம்மளை மாதிரி கஷ்டப்படுற ஏழைகளுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறக்காக தான் சொல்கிறேனே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. புரியுதுங்களா? நான் என்ன சொல்கிறேன்னு புரியுதுங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். இது வந்து ப்ரொமோட் பண்ணி கவர்மெண்ட்டை பெருசாக்கிறதுக்கு நான் சொல்லலை. நம்முடைய கஷ்டத்தை போக்குறதுக்கு நமக்கான ஒரு சொல்யூஷன், சின்ன ஒரு சொல்யூஷனாக கிடைக்கிது. நமக்கு நமக்கு ஒரு வேறு ஆப்ஷனே கிடையாது. நம்ம வந்து நீ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சா தான் நமக்கு கோடி ரூபா கிடைக்கும், சரி. ஆனால் அதை விட ஈஸியாக ஒரு ஆப்ஷன் கிடைக்கிது அப்படின்னா அதை நம்ம பயன்படுத்திக்கணுங்கிறதான் என்னுடைய கருத்து, வேறு ஒன்றுமே இல்லை, சரிங்களா? ட்ரை பண்ணி வாங்கிக்கோங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு பவர் போர்டு நம்பரில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் ஐநூற்றி அறுபத்தி நாலு, நூற்றி தொண்ணூற்றி மூணு, நானூற்றி அறுபத்தி அஞ்சு, முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது, நானூற்றி அறுபத்தி அஞ்சு, அறுநூற்றி ஐம்பத்தி மூணு, நூற்றி எட்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எட் எட்நூற்றி ஒன்று, தொள்ளாயிரத்தி பத்து, அறுநூற்றி ஐம்பத்தி மூணு, நானூற்றி அறுபத்தி அஞ்சு, சரிங்களா? இது மாதிரி தான் இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வரும். உங்களுக்கு இருந்துச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஆறு, அறுபத்தி நாலு, பத்தொம்போது, தொண்ணூற்றி மூணு, முப்பத்தி ஆறு, அறுபத்தி ஒன்பது, நாற்பத்தி ஆறு, அறுபத்தி அஞ்சு, அறுபத்தி எட்டு, ஜீரோ எட்டு, பத்தொம்போது, பத்து, அறுபத்தி மூணு, நாற்பத்தி ஆறு, ஐ அறுபத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஆறு. இதுதான் நமக்கு பேசிக்காக கிடச்சிருக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இதில் நம்ம நேற்று கொடுத்தது மாற்றி கொடுத்துருக்கோமா அப்படின்னா இல்லை, ரெண்டும் ஒரே மாதிரி சேம் நம்பராக தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது. எனக்கு வந்து நேற்று அஞ்சா அஞ்சு ஒன்று அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், ஆறு ஒன்பதுங்கிற நம்பர் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி நாலு மூணுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கிடச்சிருக்கு. அதே சேம் நம்பர் தான் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கோம், வேறு மாற்றி கொடுக்கல. அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்கோம், மூணாம் நம்பர் கொடுத்துருக்கோம். பட் அதே சேம் நம்பர் தான் இங்கே கொடுத்துருக்கோம், அதே நம்பர் தான் அங்கேயும் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மேட்ச் ஆகுங்கிற நம்பிக்கையோடு தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் அந்த நம்பர் நம்ம கொடுக்குறோமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி போன வாரம் நமக்கு வின் வின் கம்பெனி ஆன நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி மூணு. அதை சேம் நான் பார்க்கும்போது மூணாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் மாற்றி ஆடுறதுக்கு, அஞ்சாம் நம்பர் திரும்ப வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறதே பாருங்கள், சரிங்களா? நம்ம பேசிக்காக அதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதே மாதிரி எனக்கு இதில் வந்து நம்ம என்ன இந்த சி போர்டு நாலாம் நம்பருக்கான சான்ஸ் இருந்த மாதிரி தெரிஞ்சது. அது மாதிரி ஏதாவது வச்சுருக்கீங்களான்னு பாருங்கள். எனக்கு அது மாதிரி வருது. நீங்கள் சப்போஸ் இது மாதிரி இருக்குது அப்படின்னா கூட எடுத்துக்கலாம் இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். அதே மாதிரி பி போர்டில் ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு வர மாதிரி தெரியுது பாருங்கள், அந்த மாதிரி வருதான்னு. நான் மொத்தத்தில் நான் என்ன சொல்றேன்னா, எப்பயுமே ஆல் போர்டு நம்ம நம்பர் கொடுக்குறது என்னென்னா இந்த மாதிரி தான் கொடுக்குறோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு என்ன வருது இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இதே ஆல் போர்டு நம்பர் தான் நாலு ஆறு அஞ்சு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா இதில் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ஒன்பது நாளாக பெண்டிங்கு பட் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ரெண்டு போர்டு பதி நாற்பத்தி ஒன்று பதின இருபத்தி நாலுன்னு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது, அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் வந்து ஒரே ஒரு பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. அது வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் பதினஞ்சு நாளாக சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. பட் அதை விட்டுருங்க, எனக்கு ஏ போர்டில் தான் கிடச்சிருக்கு. உங்களுக்கு ஏதாவது அஞ்சாம் நம்பர் கிடச்சதுன்னு எடுத்துங்க, ஆல் போர்டில் வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லுவோம். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து கிட்டத்தட்ட பதிமூ பதினஞ்சு முப்பதுன்னு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. எப்படி பார்த்தாலும் நம்ம பெண்டிங் நம்பர் அதிகமாக இருக்கிற நம்பர் தான் நம்ம ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்குறோம். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும், ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சா கூட ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.
நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே பொதுவாக ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுப்போம். உங்களுக்கு இது எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாம் கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.